அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாளும் ஓர் நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் செல்வம் நிலையாமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பாடலையும் சமண முனிவர்கள் மிக அழகாக இயற்றியிருக்கிறார்கள். முந்தைய பாடலில் செல்வந்தர்களின் செல்வம் எப்படி இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் மறையும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப்போகிறார்கள் என்று பார்க்கலாம். தானும் நன்றாக உண்ணமாட்டான், தன்னிடத்தே ஒளியானது நிலை பெற்றிருக்குமாறு ஆடை அணிகலன்களை புனைந்து இன்பூற மாட்டான், புகழ் செய்வதற்கான செய்கைகளையும் செய்ய மாட்டான், சேர்வதற்கு இனிமையான உறவினர்களிடத்திலும் சேரமாட்டான், அவர்களின் துயர்களையும் துடைக்க மாட்டான், யாசித்தவர்களுக்கும் ஒன்றும் வழங்க மாட்டான். இப்படி ஒருவன் எதையும் செய்யாமல் வைத்திருக்கக்கூடிய பொருளை பூதம் போல் காத்து கொண்டிருப்பவனுடைய பொருள் இழந்தான் என்று சான்றோரால் எண்ணப்படுமாம். பார்க்க வேண்டிய பாடல் எண் ஒன்பது. உண்ணான் ஒளிநிறான் ஓங்கு புகழ் செய்யான் துன்னருங்கேலிர் துயர்களையான் பொன்னே வழங்கான் பொருள் காத்திரும்பானேல் ஆஹா இழந்தான் என்று எண்ணப்படும். செல்வன் தனது செல்வத்தை அறவழியில் செலவு செய்யாமல் இருந்தால் அந்த செல்வம் இழந்ததாக கருதப்படும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.